யா ரசூலல்லாஹ். இம்மையின் சொல்லே மறுமையின் பொருளே யா ரசூலல்லாஹ். உயர் ரபியுல் அவ்வல் உதித்து நின்றீரே யா ரசூலல்லாஹ். நிச்சயம் நாளை வீழ்ந்து கிடப்போம் யா ரசூலல்லாஹ். நிச்சயம் நாளை வீழ்ந்து கிடப்போம் யா ரசூலல்லாஹ். எங்களை தூக்கி பிடிக்கவே தோன்றி வந்தீரே யா ரசூலல்லாஹ். ஹக்கான வேதம் திருக்குர்ஆனை, ஹக்கான வேதம் திருக்குர்ஆனை யா ரசூலல்லாஹ், நீங்கள் வாழ்ந்து காட்டியே வழி நல்கி வந்தீர் யா ரசூலல்லாஹ். இம்மையின் சொல்லே மறுமையின் பொருளே யா ரசூலல்லாஹ். உயர் ரபியுல் அவ்வல் உதித்து நின்றீரே யா ரசூலல்லாஹ். வெவ்வேறு மாதிரி திரிந்து கிடந்தோம் யா ரசூலல்லாஹ். வெவ்வேறு மாதிரி திரிந்து கிடந்தோம் யா ரசூலல்லாஹ். உங்களை முன்மாதிரியாக்கி திருந்தி நடக்கிறோம் யா ரசூலல்லாஹ். லட்சம் நபிமார்கள் கேட்ட துஆவை, லட்சம் நபிமார்கள் கேட்ட துஆவை யா ரசூலல்லாஹ், உங்கள் உம்மத்திற்காக ஒதுக்கி வைத்தீரே யா ரசூலல்லாஹ். தீனின் ஆசையால் திளைத்து நிற்கவே யா ரசூலல்லாஹ், இந்த உலக ஆசையை உதறி தள்ளினீர் யா ரசூலல்லாஹ். 20ஆம் நூற்றாண்டில் இருக்கும் மகிழ்ச்சியே யா ரசூலல்லாஹ். 20ஆம் நூற்றாண்டில் இருக்கும் மகிழ்ச்சியே யா ரசூலல்லாஹ், உங்கள் உம்மத்து தான் அன்றி வேறொன்றும் இல்லை யா ரசூலல்லாஹ். இம்மையின் சொல்லே மறுமையின் பொருளே யா ரசூலல்லாஹ். உயர் ரபியுல் அவ்வல் உதித்து வந்தீரே யா ரசூலல்லாஹ். கொள்கை பரப்பிய கோமான் நபியே யா ரசூலல்லாஹ். கொள்கை பரப்பிய கோமான் நபியே யா ரசூலல்லாஹ். உங்களை உவகை செய்தால் உயிர் உயர்வடையுது யா ரசூலல்லாஹ். தீங்கு செய்தோரை பாங்கு கேட்கச் செய்த யா ரசூலல்லாஹ். தீங்கு செய்தோரை பாங்கு கேட்கச் செய்த யா ரசூலல்லாஹ். எங்கள் ஃபருலை வலு சேர்க்க வந்த சுன்னத்தே யா ரசூலல்லாஹ். எங்கள் ஃபருலை வலு சேர்க்க வந்த சுன்னத்தே யா ரசூலல்லாஹ். இம்மையின் சொல்லே மறுமையின் பொருளே யா ரசூலல்லாஹ். உயர் ரபியுல் அவ்வல் உதித்து நின்றீரே யா ரசூலல்லாஹ்.
ஐந்து கடமைகள் அழகாய் தந்த யா ரசூலல்லாஹ், ஐந்து கடமைகள் அழகாய் தந்த யா ரசூலல்லாஹ், அந்த ஹஜ்ஜை முடிக்கவே ஏங்கி நிற்கிறோம் யா ஹபீபல்லாஹ். குத்திரத்து நபியே குவளைய தேனே, குத்திரத்து நபியே குவளைய தேனே யா ரசூலல்லாஹ், ஹிஜ்ரத் செய்தே உங்களை காண்பேன் இன்ஷா அல்லாஹ், ஹிஜ்ரத் செய்தே உங்களை காண்பேன் இன்ஷா அல்லாஹ், ஹிஜ்ரத் செய்தே உங்களை காண்பேன் இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா.